அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. ராமோபதேசம். பாரத கண்டத்தில் பண்டைய காலந்தொட்டு எல்லா வகை சிறப்பும் பொருந்தி விளங்குவது அயோத்தி மாநகரம். அந்நகரத்தை மதுரமுடைய செந்தமிழ் புலவரும் வடமொழி புலவரும் வாயார புகழ்ந்துள்ளார். எல்லா உலகத்தாரும் தவம் செய்து செல்லத்தக்கதாகிய மோட்ச உலகத்திலேயே உள்ளவர்களும் கூட அயோத்தியில் வந்து வசிப்பதற்கு விரும்புவார்கள் என்றால் அதன் பெருமையை அளக்க வல்லார் யார்? செவ்விய மதுரஞ் சேந்தர் நற்பொருளிற் சீரிய கூரிய தீஞ்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூன் முனிவரும் புகழ்ந்தது வரம்பில் எவ்வுலகத்தோர் யாவரும் தவஞ்செய்தேறுவா நாதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற் கருதி புரிகின்றதோ அயோத்திமா நகரம். ராமாயணம். இத்தகைய அயோத்திமா நகரத்தை ரவிகுல திலகராகிய ராமர் ராவண சங்காரத்திற்கு பின் 12,000 ஆண்டு அறநெறி இதுவே என்று உலகினருக்கு நடத்தி காட்டி அரசாண்டார். அவ்வாறு ஆட்சி புரிந்த காலத்து ஒரு நாள் நகரவாசிகளும் கிராமவாசிகளும் ராமரிடம் ஞானோபதேசம் பெற வேண்டும் என்று விழைந்து ராமபிரானுடைய சபா மண்டபத்தை அடைந்து காவலன்பால் விடைபெற்று சென்று கொலுவீற்றிருக்கும் தாசரதியை தொழுதார்கள். அவ்வாறு பக்தியுடன் வணங்கிய மகா ஜனங்களை ராகவர் நோக்கி மனமகிழ்ந்து இன்னுரை கூறி எல்லோருமாக திரண்டு வந்த காரணம் யாதென வினவினார். மகா ஜனங்கள், தர்மத்திற்கு சிறந்த தயாளுவே, விஷய சுகங்களில் பற்றுடைய எங்கள் மனமானது நிரதிசயானந்த நிமல வாழ்வில் அழுந்துமாறு மெய்ஞானோபதேசம் புரிய வேண்டும் என்று விண்ணப்பித்தனர். ஜனங்களது நல்லுரையை கேட்ட தசரத நந்தனர் புன்னகை புரிந்து, சாது மகா ஜனங்களே, எப்பொழுதும் நீங்கள் உபதேசிக்கப்படுகிறீர்கள். ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு யாமத்திலும் என் தூதுவர்களைக் கொண்டு உபதேசிக்கின்றேன். நீங்கள் யாவரும் அன்றிரவில் எனது தூதுவர் கூறும் வார்த்தைகளை ஞாபகத்துடன் கேட்டு நன்றாக சிந்தித்து பின்னர் உங்கள் மனதில் தோன்றுவதை நாளை காலை வந்து நம்மிடம் தெரிவியுங்கள் என்றார். அவ்வண்ணமே செய்கிறோம் என்று அவர்கள் ரகுநாயகரை தொழுது தத்தம் இருக்கைக்கு சென்றார்கள். இரவு வந்தவுடனே தூதர்களின் வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அச்சமயம் ராமதூதர்கள் இரவு 11:15 நாழிகைக்கு தீவட்டிகள், ஆயுதங்கள், தடிகள் இவற்றை ஏந்தி கொண்டு வாகனங்கள் மீதமர்ந்து யானைகள் மேல் துந்துபி முதலிய வாத்தியங்கள் முழங்க வீதிகள் தோறும் சென்று, நகரவாசிகளே, கிராமவாசிகளே, நீங்கள் எல்லோரும் மோகத்தால் ஏன் வீணாக தூங்குகிறீர்கள்? இந்த நித்திரை சரியல்ல. எப்பொழுது அனர்த்தம் விளையுமோ தெரியவில்லை. நீங்கள் அனைவரும் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அயோத்தி பட்டணத்திற்கு 9 வாயில்கள் இருக்கின்றன. அவைகளில் ஒன்று லகுவாயிருக்கிறது. இந்த ராமராஜ்யத்தில் பயமில்லை. ஆதலால் இந்த வாயில்களுக்கு காவலாளிகள் இல்லை. தவிர கதவுகளுக்கு தாழ்பாளும் இல்லை.
கருத்த நிறமுள்ள ஒரு பெரிய திருடன் தென் திசையில் இருக்கிறான் என்று கேள்வி. அவனை ஒருவரும் பார்த்ததில்லை. அவனுடைய வேறு தூதர்கள் மாறுவேடம் பூண்டு இந்நகரத்தின் கண் வந்து உலவுகின்றார்கள். அவர்களை நாங்களும் பார்த்ததில்லை. அவர்கள் வேறு தூதனை கண்டால் அந்த நிமிஷத்தில் எங்கும் பேதத்தை செய்து கலகம் செய்கிறதாக கேள்விப்படுகிறோம். இவ்விதம் அநேக தூதர்கள் இவ்விடம் சஞ்சரிக்கிறார்கள். இந்த அயோதிபதியாகிய ரகுவீரர் நெடுங்காலம் வாழ்ந்திருக்கட்டும். அப்பொழுது நமக்கு யாதும் பயமில்லை. இந்த ரகுபதியினுடைய ஆற்றலை அறிந்தவன் யாவன்? ஞானகரும் ஆத்மா ராமரும் பிரபுவுமாகிய ரகுநாதரை இத்தூதர்களால் என் செய்ய முடியும்? பல மற்றவர்களாகிய உங்களுக்கு இத்தூதர்களிடத்தில் எப்போதும் பயம் உண்டு. உங்கள் மத்தியில் எக்காலத்தும் ஒரு பெருங்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. அதற்குள் அகப்பட்டு நீங்கள் சுழன்று கொண்டிருக்கிறீர்கள். பலம் குறைந்த நீங்கள் இரவில் ஏன் தூங்கிவிடுகிறீர்கள்? அந்த தூதர்கள் உங்களை துன்மார்க்கர்களாக்கி தங்கள் தலைவனாகிய திருடனை இங்கு வரவழைக்கிறார்கள். அந்த சமயத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆதலால் தூங்குவது நலமன்று. நித்திரையை விட்டு எழுந்திருங்கள், எழுந்திருங்கள். இந்நகரத்தில் இரவிலும் பகலிலும் விழிப்புணர்வுடன் இருந்து அருகே எப்போதும் கூர்மையான கத்தியை வைத்திருக்க வேண்டும். சரீரத்தின் அழியாத கவசங்களை அணிய வேண்டும். தைரியத்துடன் பயமில்லாமல் இருக்க வேண்டும். ஜனங்களே, இந்த அயோத்தியாபுரியில் எவன் எப்போதும் தூங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு திருடனிடம் எப்போதும் பயமில்லை. எங்களுடைய வாய்மொழிகளை எக்காலத்தும் மறவாதிருங்கள் ஜனங்களே. சாவதானம், சாவதானம், சாவதானம் என்று இவ்விதம் அந்த ராமதூதர்கள் உரக்க கூறி துந்துபி முதலிய மனோரம்யமான வாத்தியங்களை முழங்கினார்கள். அவர்கள் இரவில் 3 முறை இப்பொன்மொழிகளை கூறிக்கொண்டு நகரமெங்கும் சஞ்சரித்தார்கள். இவ்விதமான நற்போதனையை கேட்ட மாந்தர்கள் யாவரும் அவ்விஷயங்களின் பொருள்களை கூர்த்த மதியால் ஆராய்ந்து ஞானத்தை அடைந்தார்கள். பிறகு காலையில் எல்லோரும் எழுந்து காலை கடன்களை முடித்துக்கொண்டு அளவு கடந்த மகிழ்ச்சியுடன் சபா மண்டபம் எய்தி ராமபிரானை வணங்கி, ஏ சீதாபதி, தங்களுடைய தூதர்களின் சொற்களை எப்போதும் நாங்கள் கேட்கிறோம். ஆனால் அதன் பொருட்களை விசாரிக்காமல் இருந்தோம். நேற்றிரவு தங்கள் தூதுவர்கள் உரைத்தவைகளை தங்கள் ஆணைப்படி எங்கள் அறிவை கொண்டு ஆராய்ந்து தெளிந்தோம். அஞ்ஞானம் அகன்றது, ஞானம் உதித்தது, ஆனந்தம் பெருகியது. ராமச்சந்திரா, இப்போது தாங்கள் உபதேசிக்க வேண்டும் என்பதில்லை என்று புகன்றனர். இவ்வாறு அவர்கள் கூறியதை கேட்ட ராமபிரான் புன்முறுவலுடன் ஜனங்களை நோக்கி, எவ்வாறு உங்களுக்கு ஞானம் உண்டாயிற்று? நீங்கள் கவனத்துடன் கேட்ட விஷயங்கள் யாவை? எவ்விதம் ஆலோசனை செய்தீர்கள்? இந்த விவரத்தை முறையாகச் சொல்லுங்கள் என்று வினவினார். ஜனங்கள், கோதண்டபாணி, நாங்கள் அடைந்த ஞானத்தை கூறுகிறோம், செவிமடுத்து அருள்வீர். மோகம் என்பதே இரவு, தூக்கம் என்பதே மயக்கம்.
அந்த மயக்கம் சரியல்ல. அனர்த்தம் என்பது மரணம். இந்த அயோத்தியா பட்டினமே சரீரம். அதன் 9 வாயில்களே சரீரத்தின் நவத்வாரங்கள். அத்வாரங்களுக்கு இமைகளும் உதடுகளுமே கதவுகள். பிராணன்கள் என்கின்ற ராஜ தூதர்கள் சஞ்சரிக்கிறார்கள். பரமாத்மாவே அரசன். ஜீவனும் இந்திரிய தேவதைகளும் தேகமாகிய பட்டணத்தில் வசிக்கும் ஜனங்கள். காலம் என்பது பெரிய திருடன். ஆதியாத்மிகம், ஆதிபௌதிகம், ஆதிதைவிகம் என்கிற தாபத்திரியங்கள் முதலிய தோஷங்கள்தான் காலனுக்கு சேவகர்கள். இவைகள் வியாதி என்கிற மாறு வேடத்தோடு தேகமாகிய பட்டணத்தில் உலாவுகின்றன. இவ்விடத்தில் சத்சங்கம் என்கிற பலமற்ற ஜீவன்களுக்கு அந்த நோய்களால் பயம் ஏற்படுகின்றது. பெருங்காற்றென்பது பேராசை. மோகத்தால் அழுந்தி மயக்கத்தை அடைந்து பேராசையால் சுழல ஆரம்பித்தால் அந்த காலனுடைய தூதர்கள் தங்கள் தலைவனாகிய காலனை வரவழைக்கிறார்கள். மரணமடையும் காலம் எப்போது என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகையால் மயக்கத்தை அடைவது சரியல்ல. ஞானமாகிற கத்தி வைராகியமாகிற முனையோடு கூடியது. சத்தியம் என்பதே கவசம். உறுதியான பக்தியோடு இருத்தலே தைரியம். பரமாத்மாவை அறிந்தவனே விழித்து கொண்டிருக்கிறவனாவான். இவைகளுள் உள்ளவர்களுக்கு எப்போதும் பயமில்லை. ஞானத்தை அடைவதுதான் சாவதானம். வாத்திய ஒலிகள் அறிவை விளைவிக்கும் சாதுக்களுடைய வசனங்கள். இந்த வசனங்களை எப்போதும் அறிவை கொண்டு ஆராய்ந்து தெளிதல் வேண்டும். தங்கள் சந்நிதியில் வசிப்பதுதான் மோகம் ஒழிந்த விடியற்காலம். நீர்தான் பரமாத்மா. இந்த சபைதான் வாசம் செய்ய வேண்டிய இடம். உமது முன்னாலே நிற்கும் நாங்கள் எல்லோரும் மோட்ச பதவிக்கு வந்தவர்கள். இப்போது நாங்கள் தங்களை கேட்க வேண்டியது யாது? தாங்கள் உபதேசம் செய்ய வேண்டியதுதான் யாது? தங்கள் திருநாமத்தை சொன்ன மாத்திரத்தில் மனிதர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள், இதில் ஐயமில்லை என்று கூறினார்கள். இவ்விதம் உரைத்த ஜனங்களின் வார்த்தைகளை கேட்டு பிரபுவாகிய ஸ்ரீராமர் மிகவும் மகிழ்ந்து, ஏ மகாஜனங்களே, புத்தியை செலுத்தி நன்றாக தெரிந்து கொண்டீர்கள். நீங்கள் எப்போதும் இன்பக்கடலில் மூழ்கியிருப்பீர்களாக என்று அருளுரை மொழிந்தார். நன்றி, வணக்கம்.